Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷலான கஸ்டர்ட் ஃபலூடா ட்ரிங்க் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் குளு குளுன்னு சில்லாக சர்வ் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம நிறைய கடல் பாசி, சப்ஜா சீட்ஸ்லாம் போட்டிருக்கோம். இன்னுமே உடம்புக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்த்தெல்லாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கஸ்டர்ட் ஃபலூடா ட்ரிங்க் செய்யறதுக்கு ஒரு க்ளீனான கடாயில் ஒரு அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பால் வந்து சேர்த்தாச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா கெட்டியான பாலாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக ரிச்சாக வந்துருக்கும். இப்போ பால் நல்லா பொங்கி வரட்டும். நான் வந்து காய்க்காத பால் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சிட்ட பாலாக இருந்தால் அடுத்த ஸ்டெப் வந்து செஞ்சுருங்க. இப்போ பால் பொங்கி வரதுக்குள்ளே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துப்போம். பால் வந்து ரொம்ப சூடாக வந்து இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பாலை கூட எடுத்துக்கலாம். இப்போ இது கட்டி இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துப்போம். நம்ம டேரெக்டாக வந்து கஸ்டர்ட் பவுடரை பாலில் சேர்க்கும் போது கட்டி கட்டியான மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம பாலில் கரைச்சிட்டு சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக வந்து வரும். நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், 4 பேருக்கு செய்கிறதுக்காக. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டர்ட் பவுடரை வந்து சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் ரொம்ப அதிகமாகவும் வந்து சேர்த்துடக்கூடாது, அப்போ கெட்டியாக வந்து ஆன மாதிரி இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கரைச்சி எடுத்துட்டோம். நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், பால் நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், பால் பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து பொங்கி வந்துட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துப்போம். இப்போ சுகரை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சுகர் நல்லா கரைஞ்சி வரட்டும். அந்த சைடில் உள்ள ஆடை எல்லாத்தையுமே சேர்த்து வந்து எடுத்து போட்டுடுவோம். நம்ம எந்த அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்காக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்துருக்கும், நல்லா க்ரீமியாக ரிச்சாக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் மிக்ஸ் வந்து சேர்த்துப்போம். மிக்ஸ் பண்ணும் போது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஏன்னா அடியில் வந்து மாவு வந்து தங்கி இருந்த மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கஸ்டர்ட் மிக்ஸு சேர்க்கும் போது கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. சேர்க்கும் போதே கலந்து விட்டுக்கிட்டே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கட்டியாக வந்து ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கைவிடாம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம்
இப்போ இதில் 3/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்ட் மில்க் வந்து சேர்த்துப்போம். நம்ம கண்டென்ஸ்ட் மில்க் சேர்க்கறனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக நல்லா ரிச்சான க்ரீமியாக வந்து இருக்கும்.
இப்போ நம்ம அந்த கண்டென்ஸ் மில்கோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நான் வந்து ஃபுல்லாக வந்து கண்டென்ஸ்ட் மில்க் வந்து எடுத்துக்கல, பாதி கண்டென்ஸ்ட் மில்க்கும் மீதி வந்து சுகரும் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறனால டேஸ்ட் நல்லா வந்து ரிச்சாக க்ரீமியாக வந்து இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து சுகர் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து விட்டுக்கலாம். ஒருவேளை கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கண்டென்ஸ்ட் மில்க்கோ இல்லைன்னா சுகரோ வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கண்டென்ஸ்ட் மில்க் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன், சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எனக்கு வந்து இது இனிப்பு வந்து கரெக்டாக வந்து இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. இப்போ இது கூட வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பு, அதே போல் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் பருப்பு சேர்த்துப்போம். நட்ஸ் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய நட்ஸ் சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக ரிச்சாக வந்து இருக்கும். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நட்ஸ் இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். என்கிட்ட இருந்ததுனால நான் வந்து சேர்த்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கிறதுக்காக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வரட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்து கொதித்து கொஞ்சம் வந்து கெட்டியாகி வரட்டும். இப்போ ரொம்ப வந்து லிக்யூடாக தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் வந்து கெட்டியாகி வரட்டும். இப்போ இந்த கஸ்டர்ட் மில்க் ரெடி ஆகிறதுக்குள்ளே இப்போ நம்ம கடல் பாசி வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 8 கிராம் அளவுக்கு கடல் பாசி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஊற வச்சுருவோம். நம்ம கடல் பாசியை வந்து ஊற வச்சுட்டு காய்க்கும் போது இன்னும் நல்லா சீக்கிரமாக வந்து காயும், ரொம்ப சாஃப்டாக வந்து ஆகிடும். ரொம்ப தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கஸ்டர்ட் மில்க் வந்து ரெடி ஆகிற அளவுக்கு ஊறினா போதும். நீங்கள் இடையில இடையில இந்த கஸ்டர்ட் மில்க்கையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடி வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த கஸ்டர்ட் பவுடர் நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் வந்து கெட்டியாகி வரணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. நான் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப கெட்டியாகிடும். கொஞ்சம் கெட்டியானால் மட்டும் போதும். இதே போல் அப்பப்போ கைவிடாமல் கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். அந்த கஸ்டர்ட் மில்கோட அந்த நட்ஸும் சேர்த்து பார்க்கும் போது ரொம்ப சூப்பராக வந்து அழகாக இருக்குது. நம்ம நிறைய நட்ஸ் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும், நல்லா ரிச்சாக வந்துருக்கும். இப்போ இந்தளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜ். நிறைய ஆடை வந்து வந்திருக்கு. நல்லா இன்னுமே டேஸ்ட் நல்லா ரிச்சாக வந்துருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வந்து விட்டுடுவோம். கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு கூட ஆற வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்குனா தான் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரும். நம்ம ஃபஸ்ட்டே ரொம்ப கெட்டியாக்கிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப ரொம்ப கெட்டியாகிடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்படி இருக்கட்டும். இப்போ இன்னொரு க்ளீனான கடாய் எடுத்துப்போம். அதில் நம்ம வச்சுருக்க கடல் பாசி நல்லா ஊறிடுச்சு. அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இது கூட வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த கடல் பாசி எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வரணும். நம்ம கடல் பாசியை வந்து ஊற வச்சுருக்கறனால இன்னுமே சீக்கிரமாக வந்து கரைஞ்சிடும். நீங்கள் இதுக்கு வந்து கடல் பாசிக்கு பதிலாக ஜெல்லி பவுடர் கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கடல் பாசி வந்து எடுத்திருக்கேன். நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், கடல் பாசி நல்லா முக்கால்வாசி நல்லா வந்து கரைஞ்சிட்டு சின்ன சின்ன துண்டுகள் தான் வந்து இருக்குது. இப்போ நம்ம சுகர் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து எடுத்திருக்கேன். நிறைய சுகர் வந்து போட வேண்டாம். நம்ம ஏற்கனவே வந்து கஸ்டர்ட் மில்க்லேயே வந்து சுகர் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ ரொம்ப சுகர் இருந்தால் வந்து சாப்பிட முடியாது, திகட்டும். இந்த கடல் பாசிக்கு வந்து ஒரு அரை இனிப்பு இருந்தால் மட்டும் போதும். இல்லை நீங்கள் நிறைய இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஆனால் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பொங்கி வர மாதிரி இருந்துச்சுன்னா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீதி இருக்கிற எல்லா கடல் பாசியும் நல்லா க்ளீனாக கரைஞ்சி ஸ்மூத்தாக வரட்டும். கலர் எதுவும் தேவையில்லை. நம்ம ரெண்டாவது வந்து அடிஷ்னலாக வந்து கலர் வந்து சேர்த்துப்போம். இப்போ நல்லா கரைஞ்சி மட்டும் வரட்டும். இப்போது கடல் பாசி வந்து நல்லாவே வந்து கரைஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி 3 கலரில் செய்ய போகிறேன். இப்போ இதில் மூணுத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துப்போம். நீங்கள் வந்து ஒரே கலரில் கூட செய்யலாம். நான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக 3 கலரில் வந்து செய்கிறேன். மூணுத்துலேயுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து நான் வந்து பிங்க் வந்து எடுத்திருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் எந்த கலர் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, எந்த கலர்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ செகண்ட் வந்து க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். தேர்டு வந்து ரெட் கலர் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெட், க்ரீன், பிங்க் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரே கலராக கூட எடுத்துக்கலாம். இப்போ எல்லோரும் சேர்ந்தாச்சு. இது வந்து ஒரு 15 மினிட்ஸுக்கு வந்து அப்படியே வந்து ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே நேரத்தில் கஸ்டர்ட் மில்க்கும் நல்லா வந்து ஆறி சில்லாகி வரட்டும். கடல் பாசியும் கஸ்டர்ட் மில்க்கும் நல்லா ஆறி வரதுக்குள்ளே நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும், 1 ஸ்பூன் போதும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதுவும் சேர்த்து நல்லா ஊறி வந்து வரட்டும். பாருங்கள், போட்ட உடனே வந்து ஊற ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமாகவே வந்து ஊறிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுவும் சேர்ந்து ஊறட்டும். இப்போ எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் வந்து செஞ்சுருவோம். பாருங்கள், ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். நல்லா செட் ஆகிடுச்சு. கலர் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாத அளவுக்கு வரணும். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து க்ரீனாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிப்போம். ரொம்பவும் பெருசாகவும் கட் பண்ண வேண்டாம், ரொம்பவும் சின்னதாகவும் கட் பண்ண வேண்டாம். ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணாலே போதும். கட் பண்ணவே அவ்வளோ சாஃப்டாக ஈஸியாக வந்து இருக்குது. இதே போல் அந்த சைட்லேயும் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போது அந்த கத்தியை வச்சு இப்படி சைடு இப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக வந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்து வந்திருக்கு. இந்த சைஸில் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது இருக்கட்டும் ஓரமாக. இது போல் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதே போல் நம்ம ரெட்டையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதே போல் நம்ம அடுத்த பிங்கையும் வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ 3 கலரையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கஸ்டர்ட் மில்க்கும் நல்லாவே வந்து ஆறி இருக்கும். இப்போ கஸ்டர்ட் மில்க்கும் பாருங்கள், நல்லா ஆறி நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக வந்து வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள் ரொம்ப லிக்யூடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ரொம்ப கெட்டியாக ஆக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாயிடும். சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்காது, குடிக்கிற மாதிரி இருக்காது, ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக நல்லா திக்காக க்ரீமியாக வந்துருக்கு. இதுவும் நல்லாவே வந்து ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஜெல்லி வந்து சேர்த்துப்போம். கடல் பாசியை ஃபஸ்ட்டு வந்துட்டு க்ரீன் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டாவது பிங்க் வந்து சேர்த்துக்கலாம். மூணாவது ரெட் வந்து சேர்த்துப்போம்.
இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக வந்திருக்கு. இப்போது நம்ம ஊற வச்சுருக்க அந்த சப்ஜா சீட்ஸோடு நல்லா ஊறி நல்லா வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். இப்போ சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கஸ்டர்ட் ஃபலூடா ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சில்லுன்னு சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கஸ்டர்ட் ஃபலூடா ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் சில்லாக சர்வ் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இஃப்தார் நேரத்துலேயும் நம்ம ஈவினிங் நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு குடிக்கும் போது உடம்பு சூடு அப்படியே வந்து குறைக்கும். ஏன்னா கடல் பாசி சேர்த்துருக்கோம், சப்ஜா சீட் சேர்த்துருக்கோம், பால் சேர்த்துருக்கோம். உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நிறைய நட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். குழந்தைங்க வந்து சாதாரணமாக நம்ம கடல் பாசி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட வந்து மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய இஃப்தார் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.